ஆகஸ்ட் 10 மயிலாடுதுறை பூம்புகாரில் பாமக வன்னியர் சங்க மகளிர் மாநாடு. மருத்துவரை அழைக்கிறார். மகளிர் பேரணமே வாரீர். பாக்கம் சக்திவேல், மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர்.
ஐஏஎஸ் அதிகாரிகள் அரசை நடத்தவில்லை என தமிழக அரசு சார்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது என்ற முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சுரேஷ். வணக்கம் சுரேஷ், இந்த வழக்கின் பின்னணி தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். அதாவது விருது பெற்ற எழுத்தாளர்களுக்கு கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் வீடு ஒதுக்கீடு செய்யப்பட்டு வந்தது. இது போல கவிஞர் வைரமுத்துவுக்கு ஒதுக்கிய வீடு ஒதுக்கீட்டு உத்தரவை ரத்து செய்து தமிழக அரசு உத்தரவிட்டிருந்தது. இதனை எதிர்த்து கவிஞர் வைரமுத்து தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கு இன்றைக்கு காலையில நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு விசாரணைக்கு வந்தபோது விசாரணையை பிற்பகல் தள்ளி வைக்க வேண்டும் என்று அரசு தரப்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டதை அடுத்து விசாரணையானது தள்ளி வைக்கப்பட்டிருந்தது. அப்போது வைரமுத்து தரப்பில் ஆஜராயிருந்த வழக்கறிஞர் ஏற்கனவே பெண் ஐபிஎஸ் அதிகாரி திலகவதிக்கு வீடு ஒதுக்கீடு செய்த உத்தரவை உயர்நீதிமன்றம் ரத்து செய்திருந்தது. அந்த உத்தரவை எதிர்த்து மேல்முறையீடு செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நீதிமன்றத்துல இது சம்பந்தமா அந்த வீடு ஒதுக்கீடு சம்பந்தமா இரண்டாவது முறையாக பிறப்பிக்கப்பட்ட அரசாணையை பின் தேதியிட்டு அமல்படுத்துவதாக உறுதி தெரிவித்திருந்த நிலையில தற்போது மேல்முறையீடு செய்யப்பட்டிருப்பதாக புகார் தெரிவிக்கப்பட்டது. இதை கேட்ட நீதிபதி இது ஐஏஎஸ் அதிகாரிகளுடைய செயல், ஐஏஎஸ் அதிகாரிகள் தமிழகத்தில் ஒரு இணையான ஒரு அரசாங்கத்தை நடத்தி வருகிறார்கள், இது துரதிருஷ்டவசமானது என்று தனது கண்டனத்தை நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் பதிவு செய்திருந்தார். இந்த நிலையில வைரமுத்து தாக்கல் செய்திருந்த மனு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு பிற்பகல் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது தமிழக அரசு தரப்பில் ஆஜரான கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ரவீந்திரன், ஐஏஎஸ் அதிகாரிகள் தமிழகத்தில் அரசாங்கத்தை நடத்தி வருவதாக நீங்கள் கருத்து தெரிவித்திருந்தீர்கள், ஆனால் தமிழகத்தில் ஐஏஎஸ் அதிகாரிகள் அரசாங்கத்தை நடத்தவில்லை, முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சி நடத்துகிறார் என்று விளக்கமளித்தார். இதைத் தொடர்ந்து இந்த வழக்கில், அதாவது வைரமுத்து தாக்கல் செய்த இந்த வழக்கில் பதிலளிக்கும்படி தமிழக அரசுக்கு உத்தரவிட்டு விசாரணையை 4 வாரங்களுக்கு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் உத்தரவு தள்ளி வைத்திருக்கிறார்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.
ஆகஸ்ட் 10 மயிலாடுதுறை பூம்புகாரில் பாமக வன்னியர் சங்க மகளிர் மாநாடு. மருத்துவரை அழைக்கிறார். மகளிர் பேரணமே வாரீர். பாக்கம் சக்திவேல், மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர்.